இந்த விவசாயிகள் போராட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து டெல்லியை தொடர்ந்து திருப்பியும் இப்போ தமிழகத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
போராட்டத்துக்கு வந்து முடிவு வரலன்னு பார்க்குறேன்.
தமிழக அரசு வா உறுதிமொழி கொடுத்ததுனால தான் டெல்லியை டெல்லி போராட்டத்தை வாபஸ் பெற்று இங்கே வந்தாங்க. இப்போ அந்த உறுதிமொழி அவங்க நிறைவேற்றலை. அது தொடர்ச்சியாக தமிழக அரசு அவங்கள விவசாயிகளை ஏமாற்றுதுன்னு ஏமாற்றுகிற போக்கு தானே இப்போ இருக்குது.
கண்டிப்பாக ஏமாற்றுல போக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை மேல்முறையீடு செய்யாமல் நம்ம விவசாயிகளுக்கு தானேன்னு சொல்லி பண்ணியிருக்கலாம் நம்ம தமிழ்நாடு அரசு. அதை பண்ண செய்யலை,
இப்போ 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 தமிழருக்கு செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
செயல்பாடே இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
இப்போது தினகரன் ஒரு அணி, எடப்பாடி ஒரு அணி, ஓபிஎஸ் ஒரு அணி, அதிமுக மூன்று அணியாக பிரிந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த போக்கு வந்து ஒரு உண்மையான போக்கு இல்லை. இவங்கெல்லாம் ஒரே அணி தான். எப்படி இருந்தாலும் உள்ளாட்சி தேர்தல் வரும்போது எல்லாம் ஒன்றா தான் பங்கேற்பாங்க.
அப்போனா இப்போ தினகரனுக்கு ஆதரவாக சில எம்எல்ஏக்கள் போகிறாங்க, அமைச்சர்கள் போகிறாங்க, இதெல்லாம் நாடகம்னு சொல்ல வரீங்களா?
நூற்றுக்கு நூறு நாடகம்தான்.
அடுத்த கட்டமாக உங்கள் கட்சி சார்பாக ஏதாவது போராட்டங்கள் விவசாயிகளுக்கு சார்பாக நடத்தப்பட்டதா இருக்கு?
போராட்டங்களை விவசாயிகளோட நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றலாம். அவங்க அறுபது வயசுக்கு தாண்டின விவசாயிகளுக்கு வந்து பென்ஷன் கேட்குறாங்க, தாராளமாக அது தரலாம். ஏரி குளங்களெல்லாம் தூர் வாரலாம். அங்கங்கே அறுபது அடி எழுபது அடி தூத்து போயிருக்கு. அதெல்லாம் தூர் வாரினாலே தண்ணி நல்லா தேங்கும், நம்மளுக்கு தண்ணி கஷ்டம் வராது. ஆயிரம் டிஎம்சிக்கு மேலே கடலில் போய் கலக்குது தண்ணி. அதெல்லாம் சேமித்து வைக்கலாம், தடுப்பணைகள் கட்டலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் இவங்க எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? நீங்கள் கவர்மெண்ட்டை தான் போய் கேட்கணும்.
இப்போ தமிழ தமிழக அரசோட சூழ்நிலை ஒரு சி இக்கட்டான ஒரு சூழ்நிலை, கருத்து முரண்பாடுகள் இருக்குது தலைவருக்குள்ளேயே. இதுக்கெல்லாம் காரணம் பிஜேபி அரசாங்கம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கரடு முரணான சூழ்நிலை பிஜேஜி பிஜேபி அரசாங்கம் நான் சொல்ல மாட்டேன். தமிழக அரசு தான் நான் பழி சொல்லுவேன். ஏன்னா ஓட்டு போட்டவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து அவங்க சொல்கிறத கேட்டு பண்ணுறது வந்து முற்றிலும் தவறானது. தமிழக மக்கள் ஓட்டு நம்பி ஓட்டு போட்டாங்க. அது கூட புரட்சி தலைவி அம்மாவை நம்பி மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க. இதே திரு பன்னீர்செல்வம் ஐயா இருந்தாலும் சரி, இல்லாட்டி திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா இருந்தாலும் சரி, ஜெயிச்சிருப்பாங்களான்னா எனக்கு ஒரு சந்தேகம்தான்.
இல்லை, மாட்டு இறைச்சி விவகாரமாக இருக்கட்டும், பல விவகாரத்தில் பிஜேபி அரசாங்கத்துக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலையில தானே தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டு வருது. அப்போனா அவங்க அவங்களுக்கு கீழே தானே இவங்க இயங்கிட்டு வர மாதிரி ஒரு போக்கு இருக்குது.
அவங்க கீழே இவங்க ஏங்குறாங்களா அப்படின்னு தெரியல. இவங்க செயல்பட முடியல இவங்களால. அது ஏன்னு தெரியல. செயல்பட முடியாத ஒரு அரசு எதுக்கு? செயல்பட முடியல இவங்களால, அப்புறம் எதுக்கு தமிழக அரசு? அதை தமிழ் தமிழக மக்கள் வந்து இவங்கள முதலமைச்சராக பார்த்து ஓட்டு போடலையே. முழுக்க முழுக்க ஓட்டு போட்டது வந்து புரட்சி தலைவி அம்மாவை பார்த்து மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க. அவங்க நல்லது செய்வாங்கன்ட்டு. அதை இவங்க கடைப்பிடிக்கல. புரட்சி தலைவி அம்மாவோட பேரை வந்து பாழ்படுத்துகிறாங்க.